بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அக்டோபர் அஞ்சு மாநாடு வேற இருக்குது. நாள் வேற ரொம்ப நெருங்கிக்கிட்டே இருக்குது. இதுக்கு பசங்களை வேற அழைப்பு கொடுக்கணும். இன்ஷால்லா நம்ம பசங்க எங்கே இருக்கான்னு ஃபஸ்ட்டு போய் தேடுவோம். டேய் பசங்களா, இங்க வாங்க.
சொல்லுங்க என்ன விஷயம்?
இன்ஷால்லா அக்டோபர் அஞ்சாம் தேதி இளைஞர் எழுச்சி மாநாடு இருக்கு. இதுக்காக பசங்களாம் நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கு. இன்ஷால்லா நம்ம தெரு பசங்களை போய் சந்திக்க போலாமா?
ஆ இன்ஷால்லா போலாம்.
யாரை சந்திக்கலாம்னு உங்களுக்கு தான் ஐடியா இருக்காடா?
அன்னைக்கு ரெண்டு பசங்க
Flashback.
புறா புறா புறா, சைடுல போறான் பாரு, சைடுல போறான் பாரு, சைடுல போறான் பாரு. ஜீப்புறா ஜீப்புறா, கத்தெடுத்து வெட்டுறா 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 வெட்டுறா. போடா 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 போடா. சைடுல போறான் பாரு, ஜீப்புறா ஜீப்புறா, கத்தெடுத்து வெட்டுறா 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 வெட்டுறா. போடா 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 போடா.
யாரா அது? யாமலா அது?
சுர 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 சுர, ஏத்தங்கள ஏத்தங்கள போறோம்.
அட இந்த கிறுக்கு பையனெல்லாம் இவனால நம்ம ரோட்லயே நடக்க முடியல. போறவன் வரவனெல்லாம் இவன் பீதியை கிளப்புறதே அவனோட வேலையா போச்சு. ஃபர்ஸ்ட் இவனை போய் தௌஃபிக் பாய்ட்டு சொல்லி தாவா பண்ண சொல்லணும்.
ஓஹோ, இன்ஷா அல்லாஹ் அவங்களையும் சந்திப்போம். இப்போ அந்த பசங்க எங்க இருப்பாங்க ஐடியா இருக்காடா?
ஆ எங்கேயாவது தெரு ஓரங்க தான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. நம்ம வாங்க அங்க போய் பாப்போம்.
சரி ஓகே, இன்ஷா அல்லாஹ் போய் பார்க்கலாம்.
அதான் இருக்காங்க பாருங்க.
வாங்க வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுடுறா டேய், அவன் சுடுறா டேய் டேய் டேய், அவன் சுடுறா. உன் பக்கத்துல போறான் பாரு, உன் பக்கத்துல போறான் பாரு, உன் பக்கத்துல போறான் பாரு. சுடு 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 சுடு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுடுறா டேய், அவன் சுடுறா டேய் டேய் டேய்.
காது கேட்கடா கேட்காத மாதிரி நடிக்கிறாங்களானே தெரியல.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க பாய், வந்துருந்தேன்.
ஒரு நிமிஷம் நீங்க வரலாமா? உங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும்.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க பாய், வந்துருந்தேன் பாய்.
பை என்னாச்சு பாய்? என்ன விஷயம் பாய்? கூப்பிட்டீங்களா என்ன பாய்?
ஒன்றும் இல்லை பாய், தௌஹீத் ஜமாத் சார்பாக மாநாடு வச்சிருக்கிறோம் வரக்கூடிய அக்டோபர் அஞ்சாம் தேதி இன்ஷால்லா. அதுக்காக அழைப்பு கொடுக்க வந்திருக்கிறோம்.
இவனுக்கு வேற வேலையே இல்ல.
ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, ஏதோ சொன்னீங்களா?
இல்ல இல்லையே, நான் ஒண்ணும் சொல்லல.
என்ன பாய், விஜய் மாநாடா?
அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
கேம் விளையாடவே நேரம் இல்ல, இதுல மாநாடு வேற வரணுமா? தொழுகையே நேரம் இல்ல நம்மளுக்கு.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், என்ன வார்த்தை சொல்றீங்க நீங்க? அதாவது நீங்க செய்யக்கூடிய செயல் என்பது வீணான செயலாக இருக்குது. அதாவது தொழுகையை விட இந்த வீணான காரியத்துல நீங்க அதிகமா மூழ்கிறீங்கிறத நீங்க சொல்றீங்க. அதாவது அன்றைய மறுமை நாளிலே சொர்க்கவாசிகள் நரகவாசிகளிடத்துல கேட்பார்களாம், இந்த நரகத்தில் உங்களை கொண்டு வந்து சேர்த்ததை இதை கேட்கின்ற பொழுது அதற்கு அவர்கள் பதிலளிப்பார்கள், நாங்கள் தொழாதவர்களாகவும் ஏழைக்கு உணவளிப்பாதவர்களாகவும் வீணான காரியத்தில் மூழ்கி கிடந்தவர்களுடன் மூழ்கி கிடந்தோம் என்று அவர்கள் என்ன செய்வார்கள், பதிலளிப்பார்கள். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய இந்த வீணான செயல் நாளை மறுமை நாளிலே உங்களை நரகத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு காரியத்தை இது செய்துவிடும். அதனால் இந்த வீணான காரியத்தை விட்டு நீங்க என்ன செஞ்சிருங்க, விலகிருங்க. இன்னும் அதிகமான இளைஞர்கள் இந்த போதை வஸ்துக்கள்லையும் இந்த வீணான காரியங்களும் அதிகமாக ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயத்த நோக்கமாக வைத்து தான் இந்த இளைஞர் எழுச்சி மாநாட்டை கூட நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இன்றைய எத்தனை இளைஞர்கள் போதை வஸ்துல மூழ்கி இருக்கிறார்கள், வீணான விளையாட்டுகளில் மூழ்கி இருக்கிறார்கள், இன்னும் தவறான காரியங்களில் ஈடுபடுகின்றார்கள். அந்த தவறான காரியம் விட்டு அவர்கள் இந்த மார்க்கத்தின் பக்கம் வர வேண்டும், அவர்களும் இந்த ஏகத்துவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த எழுச்சி மாநாட்டை நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் கலந்து கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சகோதர சகோதரி யாராக இருந்தாலும் சரி, அவங்களை கலந்து கொள்ள வைங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா இளைஞர்களும் இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
இவ்வளவு விஷயம் இருக்குன்னு தெரியாது பாய், இனிமேல் நாங்க திருத்திக்கிறோம் பாய். இன்ஷா அல்லாஹ் பாய், நாங்க இந்த மாநாட்டுல கலந்து கொண்டுக்கிறோம் பாய்.
இன்ஷால்லா நாங்களும் நாங்களும் மாநாடுல கலந்து கொடுத்துறோம் பாய்.
எங்க ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டு வரோம் பாய்.
எங்க ஃப்ரெண்ட்ஸையும் நாங்க கூப்பிட்டு வரோம் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்துருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மதுரையில் இளைஞர்கள் எழுச்சி மாநாடு இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இடம் வண்டியூர் டோல்கேட் அருகில் மதுரை. இளைஞர்களே, ஏகத்துவ எழுச்சி பெற்றிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென் மண்டல மாவட்டங்கள்.